ஹாய் விவர்ஸ், இது பூந்தமல்லி அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம்.
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம். இதோ நமது ஆலயத்தினுடைய விமான கும்பாபிஷேகம் இதோ நடக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் கண்டுகளிக்கலாம். நமது ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நமது ஆஞ்சநேயர் பெருமானுக்கு விமானத்திற்கு தற்போது கும்பாபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பக்த மெய்யன்பர்கள் அதனை கண்டுகளித்து ஆஞ்சநேயருடைய அருளை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
புனித நீர் தெளிக்கப்படுகிறது.
பக்த மெய்யன்பர்கள்
பக்தர்கள் எல்லாம் அந்த புனித நீரை ஏற்றுக்கொண்டு பக்தி வெள்ளத்தில் மூழ்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இதோ நமது ஆலயத்தினுடைய விமான கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்திலே அனைத்து பக்தர்கள் மீதும் நமது கும்பாபிஷேக புனித நீரானது தெளிக்கப்படும். புனித நீர் தெளிக்கும் பொழுது யாரும் முண்டியடித்து செல்ல வேண்டாம். நீங்கள் முண்டியடித்து செல்லக்கூடிய வேளையிலே உங்களுடைய பொருட்களையும் உடைமைகளையும் பறிகொடுக்க நேரிடும். பக்த மெய்யன்பர்கள் யாரும் முண்டியடித்து செல்லாமல் அவரவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து புனித நீர் படுவதற்கு அனைத்து பக்த மெய்யன்பர்கள் மீதும் சிறந்த முறையிலே விழா கமிட்டியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போது தீபாராதனை காமிக்கப்படுகின்றது. நமது கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து விமானத்திற்கு தற்போது நமது பட்டாச்சாரிய பெருமக்கள் தரங்களிலே தீபாராதனை காமிக்கப்படுகின்றன. நமது ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் முடிந்து தற்போது சகலாத்தியம் நமது ஆலயத்தின் கும்பாபிஷேகம் முடிந்து தற்போது தீபாராதனை காமிக்கப்படுகிறது. அனைவரும் தீபாராதனை தரிசித்து இறையருளை அனைவருக்கும் கொண்டு செல்வதற்கு சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்த விழா கமிட்டியினருக்கு இத்தருணத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றன. அடுத்ததாக பக்த மெய்யன்பர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்படும். புனித நீர் தெளிக்கும் பொழுது யாரும் முண்டியடித்து செல்ல வேண்டாம். எல்லோர் மீதும் புனித நீரானது தெளிக்கப்படும். பக்த மெய்யன்பர்கள் நீங்கள் முண்டியடித்து செல்லக்கூடிய வேளையிலே உங்களுடைய பொருட்களையும் உடமைகளையும் பறிகொடுக்க நேரிடும். ஆகவே பக்த மெய்யன்பர்கள் யாரும் கும்பாபிஷேக புனித நீர் தெளிக்கும் பொழுது யாரும் முண்டியடித்து செல்ல வேண்டாம். எல்லோர் மீதும் புனித நீர் தெளிப்பதற்கு சிறந்த முறையில் நமது விழா கமிட்டியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. பக்த மெய்யன்பர்கள் யாரும் முண்டியடித்து செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. புனித நீர் தெளிக்கப்பட்ட பிறன்பாக கீழே இருக்கக்கூடிய நமது மூலவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு கும்பாபிஷேகமானது நடைபெறும். கும்பாபிஷேகம் முடிந்து சிறிது நேரம் கழித்து அனைவரும் உள்ளே சென்று சாமியை தரிசனம் செய்யலாம். யாரும் முண்டியடிச்சிட்டு கோயில் உள்ள போக வேணாம். நம்மளுடைய கோயிலோட இடம் மிக குறுகிய இடம். பக்த மெய்யன்பர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. அதே போன்று யாகசாலை உள்ளேயும் யாரும் போகக்கூடாது. எல்லாரும் யாகசாலையை வெளியிலிருந்து தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. யாகசாலை இதுக்கப்புறம் அடுத்த கோயில் கும்பாபிஷேகத்துல தான் அமைக்கப்படும். மிக அற்புதமாக நமது கோயில் யாகசாலை மிக அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோரும் யாகசாலையை வெளியிலிருந்து தரிசனம் செய்து நமது ஆஞ்சநேய பெருமானுடைய அருளை பெற வேண்டுமாய் பக்த மெய்யன்பர்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. கும்பாபிஷேகத்தை மிக சீரும் சிறப்பாக நமது பட்டாச்சார பெருமக்கள் மிக அற்புதமாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக மூலவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பெருமானுக்கு கும்பாபிஷேகம். இதோ பக்தர் மெய்யன்பர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்படுகிறது. யாரும் தயவு செய்து முண்டியடித்து செல்ல வேண்டாம். எல்லோர் மீதும் புனித நீர் தெளிக்கப்படும். கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்திருக்கக்கூடிய அனைத்து பக்த மெய்யன்பர்களுக்கும் யாகசாலை முன்புறமாக.
ஓகே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றிகள்.